திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா திரு பொன்னர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா and all family members. So எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திரு பொன்னர் அவர்களுக்கு வந்து விஷ் பண்றாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலைஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா FSC boys நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு பொன்னர் அவர்களுக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலைஸ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா JM TV team சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு பொன்னர் அவர்கள். நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா ஸ்ரீரங்கம் ஜில்லா லக்ஷ்மணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செங்குறிச்சி ஏ நவீன்குமார் மற்றும் உளுந்தக்குடி குகன் அவர்கள் சார்பாக சமயபுரம் அன்னதான நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா கிருஷ்விகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செங்குறிச்சி ஏ நவீன்குமார் அவர்கள் சார்பாக செங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க உயிர் நண்பர்கள் புகழ் வீரன் மற்றும் மேஸ்ட்ரோ ஜிம் மணி, பிரவீன் ராஜ், செல்வகுமார் மற்றும் மிட் நைட் சீட் கிளப் நண்பர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாப்பிள்ளை கவின் அண்ட் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா பிரகதீஷ் சிவரந்த் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி மகாலட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் ஆன்டி மாமா அண்ட் ஸ்பெஷல் ஃபார் தாத்தா பாட்டி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு பாரதி அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி தெய்வம் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பாட்டா திரு பழனிசாமி அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி தனம் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா நவீன் சிவரன் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி பரமேஸ்வரி அவர்கள் சார்பாக, பெரியப்பா திரு மருதுபாண்டி அவர்கள் சார்பாக, பெரியம்மா திருமதி சங்கீதா அவர்கள் சார்பாக, அண்ட் சித்தப்பா திரு ராஜபாண்டி அவர்கள் சார்பாக, சித்தி திருமதி கௌரி அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை மாமா திரு அண்ணாதுரை அவர்கள் சார்பாக, திருமதி நந்தினி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஜனனி, அண்ணன் சக்தி, தம்பி சிவபாலன் மற்றும் தாத்தா பாட்டி திரு குபேந்திரன் அவர்கள் சார்பாகவும் திருமதி மங்கவர்மால் அவர்கள் சார்பாக வந்து பானா நவீன்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நவீனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா திரு தர்மதுரை அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி மதுப்பிரியா அவர்கள் சார்பாக, மகன் துருவன் அவர்கள் சார்பாக மற்றும் பாசக்கார தம்பி காமராஜ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் கௌதம் அவர்கள் சார்பாக அண்ட் ரவீந்திரன் அவர்கள் சார்பாக மற்றும் நண்பர்கள் பிரபாகரன், RKS Vinod, Perur MS Jagan and Sudhakar மற்றும் கிஷோர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்லாசியுடன் இன்று பிறந்தநாள் காணும் திரு சதீஷ்குமார் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது மெடக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் திரு கௌதம் அவர்களும் மற்றும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டிருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் அவர்கள் பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.